அரசனை நம்பி புருஷனை கைவிட, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. முக்கியமான ஒரு பழமொழி, புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்று. இதை வந்து நம்மளது பெண் புத்தி பின் புத்தி, இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அனைவருக்கும் நல்லதொரு வணக்கம். இந்த காணொலியை நீங்கள் பார்க்கக்குள்ள, இந்த போர்டெல்லாம் பார்க்கக்குள்ள ஒரு படிப்பு சம்பந்தமான விஷயம் நினைக்காதீங்க. பொதுவாக எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி நான் இந்த காணொலியில் கதைக்க போகிறேன். தொடர்ச்சியாக இந்த காணொலியை பாருங்க. அதாவது என்னென்னு சொன்னால், நம்ம பல பேர் நம்மட அம்மா அப்பா, அம்மம்மா அப்பப்பா ஆகிய பல பேர் வந்து பழமொழிகளை சொல்லுவாங்க. இந்த பழமொழிகளோட உண்மையான அர்த்தம் என்ன? அதாவது நம்ம பிழை சரியென்று நினைக்கின்ற பிழையான பழமொழிகள் ஒரு எட்டை பற்றி இந்த காணொலியில் நான் காட்டப்போகிறேன். உங்களுக்கு அதுக்கான பொருளையும் சொல்லப்போகிறேன். இதுவும் நான் வேறு இடங்களிலிருந்து தேடி அறிந்த விஷயம். இதில் பிழைகள் இருந்தாலும் நீங்கள் கொமெண்டில் சொல்லிக்கொள்ளுங்க, பரவாயில்ல. சரி, அதாவது இந்த எட்டு பழமொழி இருக்குது. இந்த எட்டு பழமொழியை நம்ம எப்படி நம்ம அதை நினைக்கோம், அந்த பழமொழியோட கருத்தை நம்ம எப்படி நினைப்போம், உண்மையான கருத்து என்ன, இதைத்தான் நான் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். சரி, இப்போ பாருங்க. முதலாவது, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. இப்போ இப்படி பழமொழி ஒன்று நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதேன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம இப்படி இப்படி கன்னத்தில் கை வச்சிருந்தா சொல்லுவாங்க, கன்னத்தில் கை வைக்கக்கூடாது, ஆகாது. இது ஒரு பழமொழின்னு சொல்லுவாங்க, கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே. இப்போ இதில் உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால், கப்பலே கவிழ்ந்தாலும் கன்னத்தில் என்பது வந்து என்ன பொருள் என்று சொல்றாங்கன்னு சொன்னால், அந்த கன்னத்தில் என்றத, அதாவது அந்த காலத்துல இந்த கன்னக்கோல் கொண்டுதான் களவெடுப்பாங்களாம். திருடர்கள் எல்லாம் வந்து இந்த கன்னக்கோல் என்று சொல்லி அதை கொண்டு தான் களவெடுப்பாங்களாம். அன்னைக்கு தான் ஒரு கோல் மாதிரி ஏதாவது தூக்கி எடுக்கிறது கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அந்த கன்னக்கோலெல்லாம் களவெடுக்கிற, இப்போ கப்பல் கவிழ்ந்தாலும் வேண்டாம், கப்பல் கவிழ்றல்ல, நமக்கு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும், அதாவது கப்பல் கவிழ்றா கஷ்டம் தானே, கப்பல் கவிழ்றா அதில் பொருள் சேதம்லாம் ஏற்படும். பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் கன்னத்தில் கை வைக்காதே, அதாவது பெரிய கஷ்டம் வந்தாலும் களவெடுக்காதே. இதான் இதில் உண்மையான அர்த்தம். பாருங்க, இந்த தமிழ் வந்து உண்மையாக அழகானது. அருணகிரிநாதர் கூட திருப்புகழை வந்து திருப்புகழில் அந்த தமிழ் சொற்கள் அப்படி பயன்படுத்தியிருப்பார். இப்போ தமிழில் பாருங்க, நம்ம நினைக்கும் அந்த கப்பல் கவிழ்ந்தாலும் கன்னத்தில் கை வைக்கிறான்னு வைப்போம். ஆனால் உண்மையான அர்த்தம் என்ன, நம்ம கஷ்டம் என்ன கஷ்டத்தில் இருந்தாலும் களவெடுக்காதே, இதான் இதில் அர்த்தம். சரி, இப்போ ரெண்டாவது பாருங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு. அதாவது நம்ம நினைப்போம், நம்மகிட்ட எல்லாம் சொல்லுவாங்க, நம்மளோட அப்பா எல்லாம் சொல்லியிருப்பாரு, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு, உனக்கு ஒருக்கா தான் சொல்றேன். அதாவது சொன்ன உடனே அதை செய்யணும். நம்ம திரும்ப திரும்ப அதை அவங்ககிட்ட ஏச்சு வாங்கக்கூடாது, திட்டு வாங்கக்கூடாது. ஒரு வேலையை சொன்னால் அதை உடனே செய்யணும்ன்றதுக்காக சொல்லுவாங்க, நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு சொல்லுவாங்க. இதில் உண்மையான அர்த்தம்னு சொன்னால் நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு என்றுதான் வரும். அதாவது பழமொழிகள் வந்து இந்த கதைக்க கதைக்க காலங்கள் போக போக வந்து அந்த சொற்கள் வந்து மாறுபட்டுச்சு. அதான் பிரச்சனை. இப்போ நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு அப்படின்றா என்ன அர்த்தம்னு சொன்னால், இந்த மாடுகளை வாங்கக்கூட நல்ல மாடுன்னு சொன்னால், அதாவது நல்ல பலமான நல்ல ஒரு கம்பீரமான மாடு, ஒரு போசாக்கான மாடுன்னு சொன்னால் அந்த மாடை வந்து மணலில் நடக்க விடுவாங்களாம். அந்த மணலில் நடக்கக்குள்ள அந்த சுவடு வந்து கடினமாக பதிஞ்சா அந்த மாடு வந்து ஒரு நல்ல மாடு, அதாவது நல்ல ஒரு பலமான மாடுன்னு சொல்லி அதை தெரிவு செய்வாங்களாம். அப்போ நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு என்று தான் உண்மையான அர்த்தம். அடுத்த பாருங்க, அரசனை நம்பி புருஷனை கைவிடாதே. அப்போ இது வந்து நிறைய பேர் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், வேணா சொல்லுவாங்க. அப்போ நமக்கு என்ன அர்த்தம்? அரசன் அதாவது மன்னனை நம்பி தன்னை புருஷனை கைவிடாதே நம்ம யோசிப்போம். ஆனால் உண்மையான அர்த்தம் அது இல்லை. அரசன் என்று இவங்க சொல்ற அரச மரம், அதாவது இந்த திருமணமாகி குழந்தை இல்லாத பெண்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் அரச மரத்தை சுற்றி வருவாங்களாம். அதாவது குழந்தை வரத்துக்காக அரச மரத்தை சுற்றி வந்து வணங்கி கொள்வாங்க. அப்போ நீங்கள் அரச மரத்தை நம்பி அதை சுற்றி வந்தாலும் புருஷனை கைவிடக்கூடா. இப்போ புருஷனை தான் நம்பணும் என்றது அர்த்தம். அதான் அரச மரத்தை நம்பி தண்டை நான் புருஷனை கைவிடாத, அதை மட்டும் நம்பி நம்பி இருக்காத. ரெண்டு குழந்தை கிடைக்கணும்னா அரச மரத்தை மட்டும் நம்பாம புருஷனை நம்பணும் என்ற அர்த்தம் தான் இது. அடுத்த பாருங்க, ஆனைக்கு ஒரு காலம் பூனைக்கு ஒரு காலம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், ஓ ஆனால் உனக்கு ஒரு காலம் வந்தால் எனக்கு ஒரு காலம் வரும், நான் அப்படித்தானே சொல்லுவோம். ஏதாவது சின்ன வீட்டில் விளையாடக்கூடலாம் சும்மா சொல்லுவோம், ஆனைக்கு ஒரு காலம் வேண்டாம் பூனைக்கு ஒரு காலம், உனக்கு ஒரு காலம் வந்தால் எனக்கு ஒரு காலம் வரும்னு சொல்லுவோம். ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து ஆனை, ஆனை என்று சொல்றது என்னன்னு சொன்னால், ஆனைன்னு சொல்றது இங்கே ஆண் சொல்றது பசு, பசு நெய், அதாவது தயிர். இந்த தயிர் சாப்பிட ஒரு காலம் வந்தால் அதே மாதிரி பூனை என்று சொல்றதுன்னா அந்த பூல வந்து பூலிருந்து வர நெய், அதாவது தேன். இந்த தேனுக்கும் ஒரு காலம், தேன் சாப்பிடையும் ஒரு காலம் வரும். இப்போ தயிர் சாப்பிட ஒரு காலம் வந்தால் அதுக்கு ஒரு தேன் சாப்பிட்றதுக்கும் ஒரு காலம் வரும் என்றுதான் இதில் உண்மையான அர்த்தம். அடுத்த பாருங்க, கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை. அப்போ இதை நம்ம நிறைய இடத்த சொல்லுவோம். மாறுமன ஏதாவது சா வீட்டில் அம்மா சொல்லி வைப்போம், சாப்பாடு நல்ல ஒரு சாப்பாடை நம்ம வேணான்னு சொன்னால் வீட்டில் நல்ல சாப்பாடு, சத்தான சாப்பாடு, இலக்கறி எல்லாம் வச்சிருப்பாங்க. நல்ல முருங்கலை சுண்டல், பொன்னாங்கண்ணி சுண்டல் எல்லாம் வச்சிருப்பாங்க. அதை நம்ம வேணான்னு சொன்னால் சொல்லுவா, ஆமாம் கழுதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை எல்லாம் சொல்லுவோம். அப்போ என்ன அர்த்தம்னு சொன்னால் இதில் நம்ம யோசிப்போம், நல்லது கெட்டது வந்து கழுதைக்கு வந்து கற்பூர வாசனை மணக்காது, தெரியாது. அப்போ நல்லது உனக்கு தெரியாத அர்த்தம் வந்து உண்மையான அர்த்தம் அது இல்லை.
கழு தைக்க, அதாவது கழு என்ற ஒரு வகையான புல் இருக்குதான். அந்த புல்லை வந்து தை பாயை வந்து நம்ம தைச்சோம்னு சொன்னால் பாயை, அந்த பாயெல்லாம் அந்த காலத்தில் புல்லாம் அந்த புல்லானே பாயெல்லாம் செய்வாங்க. ஓ அப்போ அந்த பாய் செய்யக்குள்ள அந்த கழு என்ற புல்லில் அந்த பாயை செஞ்சால் அந்த பாயில் படுக்கக்குள்ள ஒரு கற்பூர வாசனை ஒன்று வருமா. ஒரு கற்பூர வாசனையோட ஒரு இதமான படுக்கிறதுக்கு நல்ல ஒரு சுவாத்தியமாக இருக்கும். அப்போ கழு தைக்க தெரியுமாம் கற்பூர வாசனை, இதுதான் இதில் அர்த்தம். இப்போ நம்ம அதை வேற மாதிரி மாற்றி போட்டோம். சரி, அடுத்த பாருங்க ஆறாவது, பாத்திரம் அறிந்து பிச்சையெடு. அப்போ நம்ம நினைப்போம், இந்த பாத்திரத்தை அறிந்து, அதாவது நம்மளோட இயல்பை, நம்மளோட தன்மை என்ன, நம்ம எந்த அளவு வசதியாக இருக்கோம் நம்ம நினைச்சு தான் பிச்சை எடுக்கணும், நம்மளை அறிஞ்சு தான் பிச்சை எடுக்கணும்னு நினைப்போம். உண்மையான அர்த்தம் அது இல்லை. பாத்திரம்னு சொல்றது அந்த காலத்தில் அவங்களுக்கு தெரியும், மன்னர் காலத்தில் இந்த பாடி அரசர்மார்கிட்ட வந்து பாடலை பாடி பிச்சை எடுப்பாங்க. பிச்சை என்றால் என்ன, பொற்காசுகளை வாங்குவாங்க. பிச்சைண்டா நம்மளோட மாதிரி பிச்சையில் பொற்காசுகளை வாங்குவாங்க. அப்போ பாடலை பாடி தான் அந்த காசை வாங்குவாங்க. அப்போ அதுதான் சொல்கிறாங்க, பாத்திரம்னு சொன்னால் பாடுகின்ற திறன். நான் சொல்கிறாங்க பாடு திறன், பாடுதிறன் அறிந்து பிச்சை எடுக்கின்றா அது அர்த்தம். பாடுற திறன் அறிந்து அந்த காசுகளை எடுக்கணும், வாங்கணும், கொடுக்கணும்ன்றதான் அது அர்த்தம். அடுத்த பாருங்க, முக்கியமான ஒரு பழமொழி, புண்பட்ட மனதை புகை விட்டு ஆற்று. இதை வந்து நம்மளோட அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் படி மாதிரி சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய இடத்துல சொல்லுவாங்க. அதாவது இந்த சிகரெட் குடிக்கிறவங்க வேறு ஆட்கள் சொன்னால் ஏதாவது ஏன் குடிக்கான்னு கேட்டால் கஷ்டமாக இருந்தால், ஏதாவது பிரச்சனை, மன கஷ்டம், காதல் தோல்வியில் இருந்தால் சொல்லுவாங்க புண்பட்ட மனசை புகை விட்டு தான் ஆத்திரம்னு சொல்லுவாங்க. ஆனால் இதில் உண்மையான அர்த்தம் என்னன்னு சொன்னால், அதாவது புண்பட்டன்னு சொன்னால் வருத்தப்பட்ட, கஷ்டப்பட்ட, கஷ்டத்தில் இருக்கிற மனசை புகை விட்டு, புகை இல்லை அர்த்தம், புகை விட்டு ஆற்று, அதாவது வேற விஷயத்துக்குள்ளால புகை விட்டு ஆற்று. நமக்கு ஒரு விஷயத்துல கஷ்டம் வந்தா நீ வேற விஷயத்துல ஃபோக்கஸ் பண்ணு, வேற விஷயத்துல அதை புகை விடு என்றார் அர்த்தம். வேற ஒரு விஷயத்துல நம்ம ஃபோக்கஸ் பண்ணோன்னே நமக்கு அந்த விஷயம் அந்த பிரச்சனை மறைஞ்சு போயிடும். அதான் அதில் அர்த்தம். பாருங்க, அடுத்தது எட்டாவது, பெண் புத்தி பின் புத்தி. இது நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம பெண் புத்தி பின் புத்தின்னா பெண்கள் வந்து முடிவெடுக்கக்கூடாது, பெண்கள் முடிவெடுத்தா அது பிழையா இருக்கும்லாம் சொல்லுவாங்க. பெண்கள்கிட்ட வந்து ஒரு ஒரு டிசிஷனை நம்ம கொடுக்கக்கூடாது, டிசிஷன் மேக்கிங்கை வந்து பெண்கள்கிட்ட கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையான அர்த்தம் அது இல்லை. பெண் புத்தி பின் புத்தி என்று சொன்னால் என்னன்னு சொன்னால், ஒரு பெண் பெண்ணுடைய புத்தியானது பின் புத்தி என்றால் அவங்க அந்த ஆண்கள் மாதிரி இல்லை, பெண்கள் வந்து பிற்காலத்தை நினைச்சுத்தான் அந்த நிறைய விஷயங்களை செய்வாங்களாம். ஒரு விஷயத்தை செய்யக்குள்ள அவங்க அந்த பிற எதிர்காலம் எதிர்காலத்தை நினைச்சுத்தான் செய்வாங்க. ஆனால் ஆண்கள் அப்படி இல்லை. ஆண்கள் இப்போ என்ன நடக்குதோ அந்த விஷயத்தை மட்டும் பார்ப்பாங்க. பெண்கள் வந்து எதிர்காலத்தையும் யோசித்து தான் முடிவெடுப்பாங்க என்பதுதான் இது அர்த்தம். இப்ப பாருங்க, இந்த காணொலியில் உங்களுக்கு எட்டு பழமொழி சொல்லியிருக்கேன். எட்டு பழமொழியை நம்ம பொய் என்று நம்பியிருக்கோம். அதாவது உண்மையான அர்த்தம் வேற, நம்ம நினைக்கிற அர்த்தங்கள் வேற. அப்போ இதுகளை நீங்களும் தெரிஞ்சு கொள்ளுங்க. அதே மாதிரி இதை உங்களோட பிள்ளைகள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க இதை தெரிஞ்சு கொள்றதுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஷேர் பண்ணி மறக்காமல் எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.